எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த முதல் படத்துல கவனிங்க. ஒரு எண்ணையும் அதோட எதிரெண்ணையும் பயன்படுத்தி நாம நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். எப்படி உருவாக்கலான்னு பாருங்க. 8, அதோட எதிரெண் 6, கழிச்சு பாருங்க. 2, 9ஓட எதிரெண் 3, கழிச்சுட்டா 6, 14ஓட எதிரெண் 7, கழிச்சுட்டா 7. அப்போ 267 சரியா உருவாயிருக்கா? அப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் செக் பண்ணுவோம். நடுவில் இருக்கிற எண் சரியா உருவாயிருக்கா? அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 34லிருந்து 26 கழிச்சிருங்க, 8. அதே போல் 22லிருந்து 18 கழிச்சிருங்க, 4. 42லிருந்து 35 கழிச்சிருங்க, 7. அப்போ சரியான பதில் 847. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி 847.